ஓம் சக்தி. சக்தியில சாக்த நெறி காட்டியபடி சக்தி ஆராதனை செய்தல் சாக்தமாகும் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா? அது முழுவதும் சொல்லிருங்க. உள்ளுணர்வும் பல்லுணர்வும் உன்னால் இல்லை, கோளினாலே கோல் வழி செல்லுதலே எண்ணம் அப்படின்னு ஏட்டில் எழுதி வச்சுட்டாங்க. நீ நினைக்கிறது செய்யறது பேசுறது எல்லாம் உன்னால கிடையாது. கோள்கள் எப்படி உன்னை இயக்குகின்றார்களோ நவக்கிரகங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ நடந்துக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தே பாருங்க, ரெண்டு பாட்டு தள்ளி அவரே அதுக்கு தீர்வுன்னு சொல்றாரு. எல்லாருமே அந்த கோள்களுடைய இயக்கத்துப்படியே நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருங்க? மனம் கோல் வழி செல்லாதிருக்கவும் ஒரு மார்க்கம் உண்டு. இங்க நம்ம அதான் கவனிக்கணும். மனம் கோல் வழி செல்லாதிருக்கவும் ஒரு மார்க்கம் உண்டு. என்ன மார்க்கம்? சாக்த நெறி. சாக்த நெறி காட்டியபடி சக்தி ஆராதனை செய்தல் சாக்தமாகும், சாக்தனுக்கே இல்லை என்றும் திரேகதாக்கம் அப்படின்னு முடிக்கிறாருங்க. திரேகம்னா உடம்பு, மனம், புத்தி எல்லாம் அடக்கங்க. அதையே நவகிரகங்கள் தாக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சக்திகளே. அடுத்து பாருங்க, அப்ப அந்த சாக்த நெறி, அம்மா சாக்த நெறி எது? அம்மா வாயிலிருந்து என்ன வார்த்தையிலெல்லாம் வருதோ, நம்மளுக்கு என்ன உத்தரவு வருதோ அதுதான் நம்மளுக்கு சாக்த நெறி. சுருக்கமா சொன்னா அம்மா சொல்படி நடந்தால் கோள்கள் நம்மை ஒன்றும் செய்யாது என்பதுதானுங்க என்னுடைய அர்த்தம். அடுத்து பாரு சக்தியில எங்க பகுதியில் காங்கேயம்னு ஒரு ஊர் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அங்க வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களுடைய தங்கச்சி, அவங்களுக்கு வயிறு வீங்கி போச்சு. யூரின் வெளியே போகலிங்க, அதனால வயிறு வீங்கி போயிங்க ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்திட்டாங்க. அங்கே டாக்டர் எல்லாம் கை வச்சுட்டாங்க, பாடியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாடியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, இன்னும் ஒரு மணி நேரம் தான் தாங்க, அதுக்கு மேலே தாங்காதுன்ட்டாங்க. இவங்கள வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த நோயாளுடைய அக்கா இருக்கிறா பாருங்க, அவங்க என்ன பண்ணாங்க, சக்தி பீடத்துக்கு போனாங்க. திருப்பூர் சக்தி பீடத்துக்கு போய் அங்கே இருந்தாங்கப்பா. அவங்க விஷயம் கேள்விப்பட்டு திருப்பூர் சக்தி பீடத்துக்கு போய் அங்கே மனமுருக அம்மாவை வேண்டிக்கிட்டு திரும்பும் பொழுது அங்குள்ள தொண்டர்கள் ஒரு அம்மா கிட்ட இருந்தோ எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொடுத்துக்கிறாங்க, கருவறை அம்மாட்டுறது. அதை கொண்டு வந்து அதை வச்சுக்கிச்சு. இப்போ பாருங்க, வீட்டுக்கு கொண்டு வந்த பின்னால அந்த நோயாளியை அதை இப்போவோ வரணும் தான் கிடக்குது.
இந்த சக்தி படம் போயிட்டு வந்தாங்க, போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்களே, அந்த பெண்ணுடைய கனவுல நம் குரு பகவான் வந்து, மகளே, சக்தி பீடத்துலேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டு வந்த அல்லவா, அதைய புழிஞ்சு உன் தங்கச்சி கொடு, சரியா போகும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி சக்தியில அவங்களும் அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அந்த நோயாளியின் வாயில விடவும் 15 லிட்டர் நீர் வெளியேறிச்சுங்களாமா. ஒரு வாரமா யூரினே வெளியாகாம இருந்த அந்த நோயாளிக்கு அம்மாவுடைய எலுமிச்சங்கனியின் சாறு உள்ள போன பின்னால அத்தனை வெளியே வந்துருச்சுங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாம நலமாயிட்டாங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க சக்திகளே. ஓம் சக்தி.